லேடிஸ் மனசு மட்டும் ரொம்ப ஆழம்னு சொல்றாங்க. லேடிஸ்னாலே கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. என்ன டிஃப்ரெண்ட் ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும்?
ஆணுக்கு பெண்ணுக்கு அடிப்படையான வித்தியாசம் என்னன்னா, ஒன்று காரண அறிவு, இன்னொன்று உணர்ச்சி. ஆண் மனம் எப்பவுமே காரண அறிவா நினைக்குது எல்லாமே. பெண் மனம் காரண அறிவா நினைக்கல. அவர் உணர்வு எப்படி இருக்குதோ அப்படி அவருக்கு முக்கியம். அவர் என்ன உணர்றாங்களோ அது ரொம்ப முக்கியம் அவருக்கு. இவருக்கு இவர் என்ன நினைக்கிறாங்களோ அது ரொம்ப முக்கியம் அவருக்கு. இந்த காரண அறிவு இந்த உணர்வுன்றது எங்கேயோ மீட்டிங் கிடையாது. அது ஏதோ கொஞ்சம் அன்பான சூழ்நிலை இருந்தா ஒரு அளவுக்கு தொடர்பு, இல்லைன்னா அது முடியாது. இல்லை நீங்க ஒரு உணர்வு நிலைக்கு போனா அது புரிஞ்சுக்க முடியும். இப்போ பெண்ணுன்னா நான் ஒரு குறிப்பிட்ட பெண்ணுன்னு சொல்லலை. இயற்கையில எதுக்கு நாங்க பெண் தன்மை, எதுக்கு ஆண் தன்மைன்னு சொல்லுவோம். ஆண் தன்மைன்றது பெண்குள்ளேயும் இருக்கலாம், பெண் தன்மைன்றது ஆண்குள்ளேயும் இருக்கலாம். அடிப்படையா எது பெண் தன்மை ஆண் தன்மைன்னு பிரிக்கிறோம்னா, ஒண்ணு காரண அறிவு, இன்னொன்னு உணர்வு. இப்போ காரண அறிவுல உணர்வுன்றது புரிஞ்சுக்க முடியாது. அதனால அது ஏதோ அவர் மனம் ரொம்ப ஆழம், நம்ம மனம் ஆழம் இல்லை முடிவுக்கு வந்துட்டீங்க. அதனால பெண்ணை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி வேண்டாம். உணர்வு பூர்ணமா உங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அப்போ புரியும். காரண அறிவோட பார்த்தீங்கன்னா அது புரியாது.